நான் வந்து ஒரு 2-3 வீடியோ என் சனாதன தர்மத்தை பத்தி போட்டதுனால சில பேர்த்தால அதை தாங்கவே முடியல. இன்ஃபேக்ட் அவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ வேற பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்கு அதெல்லாம் வந்து ரிப்ளை பண்ண வேண்டாம் தான். But some of my followers really insisted me to do so. So first of all ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து தம்பி என்ன சொல்லியிருந்தாருனாக்க, நீங்க சொன்னதெல்லாம் ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது சொன்னது மட்டும் இல்லை அப்படின்னு தமிழோட ஹிஸ்டரியே ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ள ஹிஸ்டரி அப்படின்னு. தம்பி, நான் இந்த கொஸ்டின் உன்கிட்ட தான் கேட்டேன். தமிழோட ஹிஸ்டரி ஸ்ட்ராங்கா உள்ள ஹிஸ்டரி தான் கிடையாது. அந்த தமிழோட ஹிஸ்டரியில சோழ நாட்டு மன்னன் வராரா வரலையா? அந்த சோழ நாட்டு மன்னன் யாரை கும்பிட்டாரு? ஏன் பெருமா நீ சொன்ன. சோழ நாட்டு மன்னன் என்ன செஞ்சாரு? கோயிலே கட்டி கும்பிட்டாரு. நீ ஹிஸ்டரி, தமிழ் ஹிஸ்டரியை பத்தி பேசுவியா? ஆனா தமிழ் ஹிஸ்டரி உள்ள லீடர்ஸ் வந்து யாரு கும்பிட்டாங்களோ நீ அவங்கள வந்து நம்ப மாட்டல. ஹிந்துனாலதான் செக்குலரிசமே இருக்கு. பாகிஸ்தான்ல போய் சொல்லி பாரு, எங்களுக்கு செக்குலரிட்டி தான் அப்படின்னு. ஏன் எங்க பங்களாதேஷ்ல போய் சொல்லிக்காம? India ல இருக்கிறதுனாலதான் you people are able to talk freely because it is majority Hindus. இன்னொன்னு மாதவிடாயை பத்தி சொல்லியிருந்தாரு. பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் வந்துச்சுனாக்க ஊரையே கூப்பிட்டு போடு போடுன்னு தமிழன் போடுவான். அதெல்லாம் நீ பார்த்ததே கிடையாதா? உங்க வீட்டுல உங்க அம்மா இருக்காங்களா? உங்க அக்கா இருக்காங்களா? பீரியட்ஸ் இருக்கும்போது அவங்க ஒரு நாள் கூட டயர்டா இருந்து நீ பார்த்ததே இல்லை. வயிறு வலிக்கு அப்படின்னு சொல்லி நீ பார்த்ததே இல்லை. பேசிக்கா எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், ஒரு வாரத்துல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோமா. அந்த காலத்துல பிரைம் வேலை என்னவா இருந்துச்சு பொம்பளைக்கு? வீட்டுல சாப்பாடு பண்ணணும், துணி துவைக்கணும், பிள்ளை பசங்களை பார்க்கணும், சாயந்தரம் ஆனா விளக்கு பொருத்தணும். இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு ஓரத்துல போய் இரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. பயாலஜிக்கலா they don't do well. நீ சாமி கும்பிட கூட கும்பிட வேண்டாம். ஏன் காமாக்கியா மாதா ஒரு வருஷத்துல 3 நாள் மென்ஸ்ட்ருவேஷன்ல இருப்பா. நடையை அடைக்கப்படும். கடவுளுக்கே 3 நாள் ரெஸ்ட் கொடுக்கும்போது 4வது நாள் ஜெகஜோதியா கும்பிடுவாங்க. research பண்ணி பாரு, ஜெகஜோதியா இருக்கும். We celebrate menstruation. மென்ஸ்ட்ருவேஷனே இல்லைன்னா நீனும் நானும் கிடையாது அப்படின்னு நீ சொல்லி நாங்க கத்துக் கொடுக்கக்கூடிய அவசியம் கிடையாது. சனாதன தர்மத்துல இருக்காது. காலனைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தூரம் கன்ஃபியூஷன். வந்து பாபரி மஸ்ஜித்தை வேற பத்தி பேசினா. சரி, நான் என்ன கேக்குறேன், உங்க அப்பாவோட ஒரு நிலம் இருக்கு, அதுல எவனோ ஒருத்தன் வந்து, ஏன் சரி நானே வந்து உன் இடத்துல வந்து நான் வந்து வீடு கட்டுறேன், நீ என்னை பத்தி சும்மா இருப்பியா? என்னை கெட்ட விடுவியா? இதே தானப்பா இங்கேயும் நடந்துச்சு. இதுல இந்த 3 கோஷ்டி வேற, தமிழ் தமிழ் தமிழ். டேய், நீ ஃபாலோ பண்ற அந்த ஈவி ராமசாமி தமிழன் கிடையாதுடா. யாரடா போட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்க? இல்ல நீங்க எல்லாம் ஹிஸ்டரிய பத்தி பேசலாமா?
தமிழன் ஹிஸ்டரிய பத்தி நீங்க எல்லாம் பேசலாமா? பெரியாரிஸ்ட் பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்றீங்க. பெரியார் வந்து கர்ப்பப்பைய துரு தூக்கி வீசணும்னு சொல்லியிருக்காரு. உங்க அக்கா தங்கச்சி மாருக்கு துரு தூக்கி வீசிட்டீங்களா? உங்க அம்மாக்கு துரு தூக்கி வீசிட்டீங்களா? இல்லைக்கு தன்னோடதுதான் துரு தூக்கி வீசிட்டீங்களா? பொம்பளைகளை வந்து 10 பேர் கூட போய் படுத்து எஞ்சுவாங்க அப்படின்னாரு. 10 பேர் கூட போய் படுத்துட்டீங்களா? Are women losing their morality? பொம்பளைகளுக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவங்கள பத்தி கொச்சையா பேசிதான் ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணுமா? அம்பேத்கர் வேற "I will not die as an Hindu" அப்படின்னு சொல்லியிருக்காரு. கான்ஸ்டியூஷனே எழுதினது அவர் தான். கான்ஸ்டியூஷன் அவர் மட்டும் இல்ல, மொத்தமா 7 பேர் வந்து எழுதியிருக்காங்க. "I will not die as an Hindu." ஐயா, அவர் வளர்ந்த சுச்சுவேஷன் அப்படி, அவர் வளர்ந்த சூழ்நிலை அப்படி. The Sanatana Dharma is not asking you to believe in God blindly. It is all about experiencing life. Experiencing life is itself known as Sanatana Dharma. You can experience it in whatever way you feel like doing. Knowingly or unknowingly, you are into your dharma. You are doing your dharma. You are questioning, it's okay. இழிவுபடுத்தி பேசாது. Don't do that. No Sanatani will allow that to happen. கடைசியா நான் சொல்ல வர்றது இதுதான். எவன் என்ன சொன்னாலும் சரி, நான் ஹிந்துவா தான் பிறந்தேன், நான் ஹிந்துவா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் ஹிந்துவா தான் நான் சாவேன். நான் ஹிந்துவா இருக்கிற ஒரே காரணத்தினால நீ என்னை தீய வச்சு கொளுத்துனா கூட என் உடம்புல இருக்கிற சாம்பல் மகாகால் உஜ்ஜைன்ல நடக்கிற பஸ்ம ஆர்த்தியில தெளிக்கப்படுற சாம்பலா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.